வணக்கங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம இந்த சாம்பல் போடுறதுனால என்ன பயனுன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இந்த தொட்டியில் இருக்கிற செடிக்கு தானுங்க சாம்பல் கலந்து ஆட்டு எருவோடு கலந்து போட்டுட்ருக்கேன். இந்த சாம்பல் கலந்து போடுறதுனால நமக்கு மண்ணில் வேறு ஏதாவது பூச்சி, கெட்ட பூச்சி இதெல்லாம் ஏதாவது உருவாச்சு அப்படின்னாலும் அது உருவாகாத தடுக்குங்க. நமக்கு செடியுமே நிறையா காய் பூவெல்லாம் அவ்வளோ பூ பிடிக்குங்க. அதுக்கப்புறமா அந்த பூவை எல்லாமே அப்படியே காயாக மாறிடுங்க. பூவெல்லாம் அதிகமாக உதிரவே உதிராதுங்க. அதே மாதிரி பார்த்திங்களா, செடிக்கும் கீழேருந்து எறும்பெல்லாம் உருவாகுங்க. அந்த எறும்பு உருவாகிறது, வேறு பூச்சி உருவாகிறது எல்லாமே தடுத்துருங்க. சாம்பலோடைய பயன் நல்லா இருக்குங்க. நம்ம இயற்கையான உரத்தை போட்டு நம்ம கொஞ்சம் விவசாயம் பண்ணணுமா நமக்கு எல்லாமே நல்லதாக வருங்க. இது பாருங்கள், நான் இது வந்து போன வருஷமே இந்த வாழையெல்லாம் வச்சேங்க, செவ்வாழை வச்சு விட்டேங்க. ஏன்னா இனிமேல் எல்லாம் வெய்ய காலம் தானே வருது. போன வருஷமும் இந்த ஒரு கார்த்திகை மார்கழி தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க. சரியா எனக்கு ஞாபகம் இல்லைங்க. ஆனால் வெய்ய காலம் வந்துடும்னு சொல்லி தாங்க பின்னால் எல்லாம் ஜல்லி போட்டு அடிச்சிருந்தேங்களா. பின்னால் எதுவுமே செடி முன்னால் நல்ல நிழல் இருக்குங்க எங்களுக்கு. பின்னால் கொஞ்சம் இல்லாதனால இந்த பெட்ரூமில் இதிலெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ஹீட்டாகவே இருக்குங்க. சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒரு 2 வாழைக்கன்றுங்க இந்த ஜல்லியெல்லாம் கொஞ்சம் உடச்சி வச்சிட்டுங்க. 2 வாழை செடி பிடுங்கிட்டு போய் வச்சிட்டேங்க. சரி கொஞ்சம் சித்திரை காலமெல்லாம் நமக்கு அவ்வளோ வெயில் அடிக்கலைங்களா, இந்த அக்னி நட்சத்திரத்துலலாம் பார்த்தோமா அவ்வளோ ஹீட்டாக இருக்குங்க. அதனாலேயே சரி நம்ம பின்னால் செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி போன வருஷம் 2 வச்சேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லைங்க. அந்த வாழைக்கன்று கொஞ்சம் வளர்ந்து கொஞ்சம் அந்தளவுக்கு இல்லாட்டினாலும் கொஞ்சம் அந்த ஹீட்டை குறைச்சிதுங்க. அதனால் சரி இந்த வருஷம் நம்ம இன்னும் ஒரு 2 செடி வைக்கலாம். ஏன்னா காம்பவுண்டு கொஞ்சம் இடம் வந்து ஒரு அடி 2 அடி தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க. கம்மியான இடம்தான். சரி அது இந்த பக்கமும் இந்த பக்கமும் கொஞ்சமாக கேப் விட்டுட்டு நடுவால் இருக்கிற அந்த ஜல்லியெல்லாம் உடச்சி விட்டுட்டேங்க. சரி அதிகமாக வேர் எது பரவாதோ அதை அந்த செடி வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க உடச்சிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் போன வருஷம் வச்சது தாங்க. போன வருஷம் இதுவும் பின்னால் 2 இடத்த சமையல் ரூமுக்கு பக்கமும் பெட்ரூம் பக்கமும் ஒன்று வச்சேங்க. அதுவே நல்ல நிழலுங்க. அதுலேயே இடக்கன்று அதெல்லாம் வந்து நல்ல நிழல் கொடுக்குதுங்க. ஏன்னா வெய்ய காலத்தை நினச்சாவே நமக்கு ரொம்ப பயங்க. இப்போ எப்படினாலும் இருந்துடலாங்க. வெய்ய காலத்தில் அவ்வளோ இதாக ஹீட்டாக இருக்கும்.
சரி, நாமளும் கொஞ்சம் வாசல்லாம் கூட்ட வேண்டியது இருந்ததுங்க. கூட்டிட்டுங்க அந்த கோழியோட எருவெல்லாங்க அதை அப்படியே ஒரு பக்கம் கூட்டி கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா காஞ்சிருங்க. அதை நம்ம அப்படியே காஞ்சி பின்னால் ஒரு இதுன்னுட்டு ஒரு குழி நோண்டி ரோஜாப்பூ செடிக்கு போட்டோம் அப்படின்னா ரோஜா பூவெல்லாம் அவ்வளோ நல்லா பூக்குங்க. நான் இப்போ கொஞ்ச நாளாகவே சொர செடிக்கு தாங்க போட்டுக்கிட்டு இருக்கேன். அது நல்லா ஈல்டு கொடுக்குதுங்களா, அதனால் நான் சொர செடிக்கே போட்டு விட்டுறதுங்க. இப்போ நமக்கு நாட்டுக்காய்க்கும் ஹைப்ரிட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தோம் அப்படின்னாங்க, இப்போ நாட்டுக்காய் சொரக்காய் போட்டு ரொம்ப நாள் ஆகி கூட இது அப்படியே தலை தலைன்னு கொடி ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஆனால் நான் பீக்கங்காய் போட்டிருந்தது ஹைப்ரிட்டு தாங்க. ஆனால் அது கொஞ்ச நாள் கொஞ்சம் ஈல்டு கொடுத்த உடனே அது வந்து எல்லாம் அப்படியே காஞ்சி போச்சுங்க. இது இன்னுமே அப்படியே இருக்குங்க. இது அப்பப்போவே ஏதோ ஒரு பிஞ்சு ரெண்டு பிஞ்சு வச்சு அது காயுமே நல்லா பெருசாகிக்கிட்டே இருக்குங்க. ஆனால் அது நாம்ளாக பார்த்து பிடுங்கினா மட்டும்தான் இதாகும் போல் இருக்குதுங்க. நல்லா ஈல்டு கொடுக்குதுங்க நாட்டுக்காய். இது வந்து வெந்தயம் தாங்க கொஞ்சம் தலைக்கு தேய்க்கலாம் அப்படின்னு சொல்லி அரைச்சேங்க. இது சரி பையங்கிறதுனால சரி அம்மியிலேயே வச்சு அரைச்சேங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் வேணும் அப்படின்னா உரல்ல போட்டு தாங்க ஆட்டணும். மிக்சிலையும் போட்டு ஆட்டலாங்க, அது கொஞ்சம் ஹீட்டாக இருக்குது. சரி சும்மா தானே உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் வச்சு அம்மியிலேயே அரைச்சிட்டேங்க. நீங்கள் முடி கொட்டுது இதுங்குது அப்படின்னா நீங்கள் இந்த வெந்தயத்தை போட்டு அரைச்சி தேய்ச்சி பாருங்கள். உங்களுக்கு முடி வளர்ச்சி உங்களுக்கே ஒரு 2-3 டைம் தேய்ச்சிங்களாவே உங்களுக்கே நல்லா தெரியுங்க. நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா கொஞ்சமாக கஞ்சி சாதம் வடிக்கிற இல்லைங்களா, அந்த கஞ்சி ஊற்றி அரைங்க. இது பாருங்கள், அப்படியே கொஞ்சம் அரைக்க அரைக்க எப்படி ஷாம்பு மாதிரியே அது நல்லா நுர வந்துருங்க. இது போட்டு மட்டும் கொஞ்சம் அலசுறதை மட்டும் தலை கொஞ்சம் நல்லா அலசுனா போதுங்க. மற்றபடி நல்லாவே தலை நல்லா மொர மொரன்னு நல்லா வந்துருங்க. நீங்கள் தேய்ச்சி பார்த்தீங்களாவே தெரியுங்க. இந்த மாதிரி நீங்கள் தலைக்கு இந்த மாதிரி வெந்தயம் இல்லாட்டினா நம்ம அர்ஜென்ட்டு அப்படின்னா கூட நம்ம கஞ்சியில் ஒரு கடலை மாவு கலந்து கூட நம்ம தேய்ச்சிக்கலாங்க. ஷாம்பு போட்டோமா சீக்கிரமாக முடியெல்லாம் நரைச்சிருதுங்க. அதனால் கொஞ்சம் இயற்கையான முறையிலேயே நீங்கள் பண்ணுங்கள், கொஞ்சம் நல்லா இருக்குங்க. சரி, இது அடுப்பை தாங்க பற்ற வச்சுருந்தேன். சரி வெளி அடுப்புலையே கொத்தமல்லி இதெல்லாம் வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க நான் வறுத்திட்டுருக்கேன். நம்ம உள்ளார அடுப்பில் வறுக்கிறதுக்கும் நம்ம வெளியே செய்யறதுக்கும் நல்லா வித்தியாசம் இருக்குங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் எப்படினாலும் கொஞ்சம் ஹீட் ஆகி போயிருங்க. சிம்மிலேயே வச்சு நம்ம பண்ணனாலும் சட்டி நல்லா ஹீட் ஆகி போயிருங்க. ஆனால் இது நம்ம அடுப்பில்ங்கக்குள்ள கரெக்டான இதாக இருக்குங்க. ஆனால் இது வரைக்கும் நான் உள்ளார தாங்க கேஸ்லேயே வச்சு வறுத்துருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இதில் வச்சு வறுக்கிறேங்க. ஆனால் அந்த தணலுங்கிறது நம்ம கரெக்டான இதில் இருக்குதுங்க. கொத்தமல்லி சீரகம் இதெல்லாம் போட்டு அப்படியே வறுத்துட்டுங்க.
கடைசியாக தாங்க மிளகா போட்டு வறுக்கணும். ஏன்னா இல்லாட்டினா அந்த காரத்தன்மை எல்லாத்துலேயும் ஏறிக்குங்க. அதனால் நான் கடைசியாக மிளகாய் போட்டு வறுத்துட்டு கருவேப்பிலை தழை போட்டு வறுத்துட்டு, ஏன்னா நான் ரொம்ப அதிகமாகலாம் போட்டு வறுக்க மாட்டேங்க. அரை கிலோ முக்கால் கிலோ. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அது பழசாயிருச்சு அப்படின்னா அந்த ஸ்மெல் வாசெல்லாம் போயிடுதுங்களா, குழம்போட டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கிறதுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் 6 மாதம் அவ்வளோ நாளைக்கெல்லாம் வச்சு வறுத்துக்கிறாங்க, வச்சு அரைச்சி வச்சுருக்காங்க. நாம் அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. ஒரு கொஞ்ச நாள் வந்ததுன்னா போதுங்க, அப்புறம் தீர்ந்ததுன்னா மறுபடியும் அரைச்சிக்கிறது. அதே மாதிரி இந்த மசால் செலவெல்லாம் நீங்கள் கடையில் வாங்குறத விட சந்தையில் வாங்கி பாருங்கள். ஏன்னா கடையில் இருக்கிறது ரொம்ப பச்சை கலராக இருக்குங்க. அது அந்த இது பட்டாணிக்கெல்லாம் ஊற்றுறாங்க இல்லைங்களா, அதில் போட்டு எடுத்துருவாங்களா என்னன்னு தெரியலைங்க. ஆனால் சந்தையில் வாங்கினோமோ அப்படின்னா அந்த மசால் செலவு வந்து அந்தளவுக்கு அந்த கலர் கொடுக்கறது இல்லைங்க. நீங்கள் மசால் செலவு சீரகம் இதெல்லாம் நீங்கள் சந்தையில் வாங்கி பாருங்கள், நல்லாயிருக்குங்க. இப்படி தாங்க போச்சு நமக்கு இந்த டே எல்லாம் இன்றைக்கி இப்படி தாங்க போய்கிட்டுருக்கு. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கங்க.